ஆஹா, இன்னைக்கு சமையல் சூப்பரா இருந்ததுல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த சமையல் பண்ண கைக்கு முத்த கொடுக்கணும் போல இருக்கு.
கவலைப்படாதீங்க, டீ எல்லாம் ஒண்ணும் கிடைக்காது.
இல்ல இல்ல, நிஜமா தான் சொல்றேன். பன்னீர் மசாலா ரொம்ப அருமையா பண்ணியிருந்த நீ.
உண்மையிலேயே இன்னைக்கு சைட் டிஷ்லாம் செம்மையா இருந்துச்சு.
அது நான் தான் பண்ணேன். என் கையை கிஸ் பண்ணணும்னு தோணல உனக்கு?
நிஷா, நீ பாருங்க.
சசிகலா, என் மச்சினரை நீ கிண்டல் பண்றியா?
ஹனி, அது Ishaan அண்ணாக்கு பிடிச்சிருக்கு, அப்படிதானே?
நீ இப்பெல்லாம் கூட கூட நிறைய வாயாடுற. ரெண்டு போட்டாதான் நீ அடங்குவ.
Cool cool.
என் கேள்விக்கு பதில் சொல்லு Ishaan. உனக்கு என் கம்பெனி பிடிச்சிருக்கா?
ஆஹா ஆஹா, Ishaan அண்ணா வெக்கப்படுறீங்களா?
சாப்பாடு இன்னைக்கு ரொம்ப அருமையா இருந்துச்சு. சரி, வெத்தலை பாக்கு ஏதாவது இருந்தா நல்லா இருக்கும்.
எனக்கும் ஆசையா இருக்கா, நீ ப்ளீஸ் போய் கொண்டு வாங்களேன்.
நீயே போய் எடுத்துட்டு வா.
அண்ணி உன்ன போய் எடுத்துட்டு வர சொன்னாங்க, அவங்களே அனுப்பி விட்டா.
நான் போலாம் தான் எழுந்திருச்சேன்.
Wow wow wow, super. Thank you Sasikala.
எங்க எல்லாரையும் நீ எவ்வளவு அக்கறையா பாத்துக்கிற.
ஆமா சசிகலா, நீ எவ்வளவு நல்லவ. ஆனா எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தான் புரிய மாட்டேங்குது. உன் புருஷன் எதுக்காக உன் மேல இவ்ளோ கோவமா இருக்காரு?
கரெக்ட், எனக்கு வர கோவத்துக்கு அவங்க புருஷனை போட்டு அப்படியே அடிக்கலாம் போல இருக்கு.
என்ன என்ன?
ஒண்ணு இல்லையே.
இல்ல, எனக்கு ஒண்ணும் வேணாம். ஏங்க
தம்பி Ishaan கண்ணா, சாப்பிடுப்பா. இல்லைன்னா சசிகலா உன் வாயில வச்சு அமுக்கி விட்டுருவா.
ஆமா, சசிகலா அவ புருஷன்கிட்ட கூட அடிக்கடி இப்படிதான் பண்ணுவா.
வேணாம் வேணாம், நானே சாப்பிட்டுக்கிறேன்.
டேய், தீர்த்தமா அது தலையில எல்லாம் தடவிக்கிற.
So sweet. ஒரு நல்ல பையனுக்கான குவாலிட்டிஸ் எல்லாமே Ishaan கிட்ட இருக்கு.
Ishaan அண்ணா ரொம்ப நல்லவரா இருக்கிறதுனால தான் அவருக்கு ஒரு நல்ல வரன் கிடைக்கவே மாட்டேங்குது.
சும்மா
இஷிகா, அப்ப சரி கிளம்புறேன். நீங்களும் உட்காந்து பேசிட்டு இருக்க, நான் காலையில ஆபீஸ் போகணும். Good night.
Good night.
நானும் தூங்க போறேன், நாளைக்கு சீக்கிரமா காலேஜுக்கு போகணும்.
நான் கூட காலையில ஸ்வீட்டியை ரெடி பண்ணி வாங்க போலாம்.
வா போலாம்.
என்னடா, வாங்கண்ணா.
என்ன இது, கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு இருக்கலாம்ல? உங்க எல்லாருக்கும் தெரியும்ல, எனக்கு அவ்வளவு சீக்கிரம் தூக்கம் வராது.
வா இலேஷ்.
Ishaan கூட பேசணும்னு ஆசைப்படுறேன். நீங்க எல்லாரும் போயிட்டீங்கன்னா அவனும் போயிடுவான்ல.
Ishaan, ஒரு நிமிஷம் இந்தர் இருங்க.
நான் கிளம்புறேன், விடுங்க.
நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, நாம இப்படி எல்லாரும் ஒன்னா உட்காந்து பேசி ரொம்ப நாள் ஆச்சுல. வாங்க எல்லாரும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசலாம்.
இல்ல நீ
வா Ishaan.
ஏய், நீ தானே இப்ப சொன்ன காலையில இருந்து ஸ்வீட்டியை ரெடி பண்ணணும்னு, அதுக்குள்ள என்ன?
ஆஹா, கரெக்ட் தான். ஆனா ஸ்வீட்டி ஒன்னும் சின்ன பொண்ணு இல்லல்ல. ஆ, வாங்க போலாம். வா Ishaan, வா Ishaan. என்ன நீ?
ஆமா, வந்து உட்காரு, வா.
அண்ணி அண்ணி
ம்,
உட்காரு
உட்கார்றா.
டைம் ஆகுது நீ.
Ishaan. ம்,
உட்காருங்க.
ஆ,
ஏங்க
எங்க போற?
ஏய் உட்காரு.
உட்காரு
உட்காருங்கண்ணா, மணி இப்ப 10 தான் ஆகுது.
இல்ல இல்ல, நீங்க பொறுமையா உட்காந்து பேசிட்டு இருங்க. நான் போய் தூங்குறேன்னு. நான் இல்ல, நீங்க பேசுங்க, நான் கிளம்புறேன் ப்ளீஸ்.
ஏ
டேய் உட்கார்றா.
உட்காரு Ishaan.
என்னடா நீ தூங்குறதுக்கு இவ்ளோ பறக்கற?
இதை பாருங்க இந்திரனா, நான் சத்தியமா உங்களுக்கு கை கால்லாம் பிடிச்சி விட மாட்டேன். நான் போய் தூங்க போறேன், நான் ஆளை விடுங்க சொல்லிட்டேன்.
இப்ப நீ எதுக்காக டென்ஷன் ஆகுற? கை கால்லாம் அமுத்தி விட வேண்டாம். கொஞ்ச நேரம் எங்க எல்லாருக்கூடயும் உட்கார்ந்து பேசு, அவ்வளவுதான். பேசு.
ஆமா.
ப்ளீஸ் நீ, நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், நீங்க உட்காந்து பொறுமையா பேசுங்க, நான் கிளம்புறேன், எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு.
ஏய், தூங்குறதுக்கு எதுக்கு நீ இவ்வளவு அவசரப்படுற? கனவுல யார்கிட்டயாவது அப்பாயின்மெண்ட் வாங்கி வச்சிருக்கியாடா?
என்ன Ishaan அண்ணா, பதில் சொல்லுங்க சீக்கிரம்.
சரி, இத பாருங்க. இன்னைக்கு நம்ம சசிகலா அப்புறம் நம்ம Ishaan ஒருத்தர் ஒருத்தர் கேள்வி கேட்டு பதில் சொல்லிப்பாங்க. சரியா? கேளுங்க. ஒருத்தர் ஒருத்தர் என்ன கேட்க விரும்புறீங்களோ கேளுங்க.
கேளு.
பெஸ்ட்.
என்ன என்ன கேளுங்க, உங்ககிட்ட கேட்கறதுக்கு எதுவும் இல்லை, நாளை விடுங்க.
என்ன எங்ககிட்ட எப்ப பார்த்தாலும் சசிகலாவை பத்தி கேட்டுக்கிட்டே இருப்ப? இப்ப அவளே உன் பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கா, தைரியமா கேளு தம்பி.
கேளுங்களேன்.
அப்படிலாம் இல்லைங்க.